இறைவன் வந்து நேரடி கருணை பண்ணதையங்காட்டி அடியோர் கூட்டுல சேர்த்து வச்சிருந்து திருக்கருணை பண்றது பெருங்கருணை. அது பருப்பொருள் இல்லை கண்ணா, நம்ம தூக்கி தான் சுழிமுனை அப்படி. ஆதி மலங்கள் எல்லாம் நீங்கிய விடத்து உயிர் வந்து அந்த மலங்கள் இரு இழகி நிற்கும். என்ன பண்ணா தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே அப்படிங்கிறார். அதிசயப்பத்துல ஒரு நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆஹ் தன் அடியவர் கூட்டுல சேர்த்து விடுறான் இந்த குழந்தைங்களை. இப்ப நம்ம இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து நேரடி கருணை பண்ணதையங்காட்டி அடியவர் கூட்டுல சேர்த்து வச்சிருந்து ஒரு திருக்கருணை பண்றது பெருங்கருணை. அந்த கருணையை இறைவன் செஞ்சாதான் முடியும். இல்லாட்டி நாம வந்து சாதாரணமா நம்மளுடைய ஆஹ் ஈகோ வந்து யாரையும் பெரியவர்கள் அப்படின்னு நினைக்க ஒட்டாது. யாரையுமே பெரியவர்கள்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். அது நம்மளுடைய நம்மளுடைய ஆணவ தடுப்பின் ஒரு மிக உச்சம். அது யாரையும் யார் கூடயும் போய் கூட்டணி வச்சிருக்காங்க வச்சுட்டு வருவாங்க, பரவாயில்லையா நீங்க இங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சும்மா அவன் கூப்பிட்டான் வந்தேன், ரொம்ப லேசா சும்மா ஆஹ் இதெல்லாம் இல்லை, நான் ஒன்றும் நம்பிக்கையோடு வரல, நான் சும்மா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த அடியவர் கூட்டு அடியவரில் அடியவரில் எப்படி இறைவன் வந்து கூட்டி வைக்கிறான் அப்படிங்கக்கூடியது மிக பெரும் பவித்திரம். அந்த பவித்திரத்தை இறைவன் செய்ததை நினைச்சு நினைச்சு வந்து இவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு, அதை உணர்றாரு. அந்த வேதித்தல் எங்க நடக்கு அப்படிங்க, அவர் எதுக்கு கண்டத்தை அவர் காமிச்சு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, நம்ம எல்லாரும் உம் இப்ப அவரே ஒரு இது சொன்னாரு, ஏதோ நம்மளுடைய உடல்ல உள்ள மலம் கழிஞ்சு போச்சுன்னா நம்ம ஆஹா அப்பாடா ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியே போல அப்படிங்கிறதுக்காக வேண்டி, அப்புறம் ஃப்ரீயா ஒரு நாள் மோஷன் போயிட்டு அப்பாடா இன்னைக்கு தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு உடம்பு அப்படி நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். அப்போ இந்த சித்திகள் கைவர பெற்றவர்களும் முழுமை பெறலை, அதை நம்ம அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன். இப்ப பேரண்ட நாயகன் அருட்கருணை செய்தால் மட்டுமே நம்மளால இதை பெற முடியும். அவன் என்ன செய்யணும்னா வேதித்தல் செய்ய வேண்டும். ஆஹ் ஆதி போற்றி வேதி போற்றி அமலா போற்றி விமலா போற்றி, பெருமானை பத்தி பாடுறாங்க பாடுறாங்க. வேதி, அவன் வேதித்தல் செய்யக்கூடிய வேதியனாவும் இருக்கான். வேதித்தல் நடக்கிற இடத்துல அந்த கெமிக்கல் ரியாக்ஷனோடு கலந்து இருக்கிறான். அவன் கலக்கலன்னு வச்சுக்கோமே, அது வேற மாதிரி போயிடும். அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல அந்த கலவையில அவன் கலக்கலன்னு வச்சுக்கோமே, வேற மாதிரி போயிடும். அப்ப நம்ம இதெல்லாம் வந்து நமக்கு என்ன காமிக்குது அப்படின்னா, இந்த தொண்டை சக்கரம் அப்படிங்கக்கூடியதுக்கு பேரு விசித்தி அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் தொண்டை சக்கரத்துக்கு மேல நீங்க போனாதான் அந்த வேதித்தல் உங்களை உங்களை ஏற்றுக்கொள்ளும், அது அக்செப்ட் பண்ணும். அந்த வேதித்தல் வந்து நீங்க முழுமையாக வேதித்தலுக்குள்ள போக முடியும். அப்ப அந்த தொண்டை சக்கரத்துக்கு மேல நீங்க போறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத திருவாசக ஆஹ் திருவாசக யோகத்துல மிக விளக்கமாக சொல்லி இருக்கிறாங்க. குண்டலினி அப்படிங்கக்கூடிய ஒரு சக்தி பற்றி நேத்தைக்கு அம்மா சுழுமுனை கண்டபின் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கீங்கம்மா. அந்த சுழுமுனையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. அது பருப்பொருள் இல்லை புக்கண்ணா, ஒரு ஒரு பாத்திரமோ ஒரு புக்கோ ஒரு பேனாவோ ஏதோ ஒன்று இல்லை, நம்ம தூக்கி தான் சுழுமுனை அப்படிங்கிறதுக்கு. இல்ல சோதனை குடுவைக்குள்ள போட்டு குலுக்கி பார்த்து என்ன ரியாக்ஷன் நடக்குன்னு சொல்லவும் முடியாது. சுழுமுனை என்பது நீங்க நீங்க அம்மா சுழுமுனை பற்றி பேசுங்க சுழுமுனை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்றீங்க. நான் வந்து நான் அனுபவித்த சுழுமுனையை பற்றி என்னால பேச முடியல கண்ணா. ஆனா நான் அதை வந்து பேசி உங்களுக்கு உணர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் புரிதலாவது வச்சுக்கோங்க. உணர வைக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப தேவைப்படுது, உடை கட்டுப்பாடு ரொம்ப தேவைப்படுது, அப்புறம் வந்து ஆச்சாரங்கள் சில ஆச்சாரங்கள் தேவைப்படுது. இதெல்லாமும் கடந்து பேரண்ட நாயகனுடைய முழு கருணை முழு கருணை கருணையை தவிர வேற ஒண்ணும் இல்லை, அது மாதிரி தேவைப்படுது கண்ணா. அதாவது ஆஹ் நம்ம சித்தாந்த வகுப்புல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இதுல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் என்ன என்ன படிச்சிருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னு நான் கேட்கல. அந்த சித்தாந்த வகுப்புல உள்ள பிள்ளைங்க புரிஞ்சுக்குங்கன்னு நினைக்கிறேன். ஆணவம் ஆதி மலங்கள் எல்லாம் நீங்கிய விடத்து உயிர் வந்து அந்த மலங்கள் இரு இழகி நிற்கும். மலங்கள் இழகி நிற்கும் அப்படின்னா தடிப்புத்தன் ஒரு முரட்டு பிடிவாதம். நான் ரெண்டு மூணு நாளாவே சொல்லிட்டு இருக்கேன், முரட்டு பிடிவாதத்தை நீங்க கொள்கை பிடிப்பு என்றோ உறுதிப்பாடு என்றோ நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த முரட்டு பிடிவாதத்தை விட்டு உயிர் வந்து கொஞ்சம் நான் எண்ணிய நான் செஞ்சதுல யாரும் குறை கண்டுபிடிக்க முடியாது, எண்ணிய வந்து ஒண்ணு சொல்லும் அப்படி மாதிரி அதை கொஞ்சம் பிளெக்சிபிலியா பிளெக்சிபிலிட்டியா ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னு வைங்களேன் அந்த இடத்துல. அப்ப வந்து பேரண்ட நாயகன் அருள் வீழ்ச்சியாக, இப்ப ஒரு கற்பனை பண்ணுங்க, மலங்கள் நீங்கிய விடத்து சத்தினிபாதம் அப்படிங்கக்கூடிய டேம வந்து சைவ சித்தாந்தம் சொல்கின்றது. இந்த ஆணவம் ஆதி மலங்கள் நீங்கிய ஒரு ஸ்டேஜுக்கு சத்தினிபாதம் அப்படின்னு சொல்லுது.
இந்த சக்தி நிபாதம் வந்து கைகூட பெற்ற உயிர் ஆதி ம மலங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அது ஆஹ் என் மனக்கருங் என் மனக்கருங்கல் பாறையும் உட்கசிந்து உருக்கும் வடிவத்தோயே அப்படிங்கிறாரு வள்ளல் பெருமானார். அவன் அப்போ கருணை அது அது எப்ப நடக்கு அப்படின்னு சொல்லும்போது கருணை நிறைந்து அகமும் புறமும் துளிம்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் கலைகனாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற மலர்வாயோ. அவன் வந்து எங்க கருணை நிறைந்து அகமும் புறமும் துளும்பி வளர்ந்து உயிர்க்கெல்லாம் ஆதார ஆற்றலாக அவன் தான் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் வந்து நம்ம உள்ளத்துக்குள்ள புகுந்தாதான் அந்த ஆதி மலங்கள் எல்லாம் நிகழ்ச்சி அடையும். அவன் உள்ளத்துக்குள்ள புகும்போது செய்யற செயலெல்லாம் அவன் செயல்தான், எண்ணம் எண்ணமெல்லாம் அவனுக்குள்ளதான். நானே ஒண்ணு செஞ்சுட்டு இது இறைவன் செயல் அப்படின்னு சொல்லிடுவனோ அப்படிங்கிறதுக்கு மணிவாசக பெருந்தகை சொல்றாரு. புது புதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் என்ன நான் என்ன நினைக்கிறேன் எல்லாம் செய்வேன், இது ஆண்டவர் சித்தம். போற போக்குல நான் சொல்லிட்டே போறேன், இது என்ன ஏமா நீங்க ஏமா அதை செய்யல, ஏமா இதை செய்யல, இது ஆண்டவன் சித்தம், ஆண்டவன் என்கிட்ட பேசுறான், இது ஆண்டவன் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டே போறேன். அத அத அவர் சொல்றாரு, புது புதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறி உன் பேரை சொல்லிட்டே நான் செய்யறேன். நம்ம பிள்ளைங்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதம் யாரு கூடனாலும் குடும்பத்துல கருத்து வேறுபாடு வந்துச்சா, மச்சா மண்டாடிய திருநாளா குழந்தை இது எனக்கு அம்மா சொன்னா அப்படின்னு அப்படி சொன்னேன்னு வேற வந்து அங்க சொல்லுவாங்க பாருங்க. அந்த பாட்டி கொஞ்சம் வலுவான பாட்டினா தேடி வந்து நீங்க சொன்னேன்னு சொன்னா உண்மையா பொய்யான்னு வேற வந்து என்கிட்ட பஞ்சாயத்து வச்சீங்க. இப்படியெல்லாம் கூட நான் இந்த எழுபத்தி நாலு வயசுல நான் சந்திச்சிருக்கேன் குழந்தைங்களா, இன்னும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அது வேற விஷயம் வச்சுக்கலாம். அப்போ அந்த ஆணவ தாக்கம் குறையாதனால நம்ம யார் மேலேயோ ஏதோ ஆண்டவன் மேல ஒரு பழிய போடுறோம். புது குறிப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்தி நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விட்டுடுதி கண்டார். என்னை விட்டுறாதப்பா, நான் உன் குறிப்புலதான் விது விதுக்கிறேன், என் குறிப்பை செய்துக்கிறேன், கேட்டா நீ தான் செய்ய வச்ச உன் கருணை. ஏன் தசைச்சிடு புன் துரும்பினையும் தங்கள் சுதந்திரத்தால் அகங்கரிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காருல, அப்ப நான் செஞ்சது அவன் செயல்தான். அப்படி நம்ம வந்து லாஜிக்கை வந்து எப்படி வேணா எடுத்துக்கலாம். அது எஸ்பெஷலி தமிழ் மொழியில உண்டான லா லாஜிக் இருக்க அது மாதிரி பிடிக்க முடியாது. ஒரு எழுத்து இங்க போட்டா இப்ப மாதவன் ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்லும் அப்படின்னு சொன்னா மா தவன் இந்த பக்கம் வந்து பெரிய தவசீலி அப்படின்னு எடுத்துக்கலாம். மாதவன் ஸ்ரீகிருஷ்ணனுடைய ஒரு பெயர். இப்படி அதுக்கு ஒரு பெயரே எடுத்து பெயர் சொல்ல கூட நம்ம நிறைய அப்படி மாதிரி வித்தியாசம் கண்டுபிடிச்சுக்கலாம், நம்ம போகலாம். இப்ப வருவோம் வேதித்தலுக்கு வருவோம். வேதி வேதி போற்றி விமலா போற்றி. அவன் தான் கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணணும். நிரந்தரமாய் நின்ற ஆதி தன் அடியரில் கூட்டு. உன்னால இதுல நிரந்தரமா நிக்க முடியாது கண்ணு. நீங்க சுழிமுனை சுழிமுனை கண்ட பின் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு நான் சொல்றேன்.
சுழுமுனை அப்படிங்கக்கூடியது என்ன அப்படின்னா இடகலை பிங்கலை அப்படிங்கக்கூடியதை நீங்க வந்து இப்ப சாதாரணமாக சரம் நீங்க எ- எட- இடது இடது நாசில ஓடுறது, வலது நாசில ஓடுறது சரம் அதை வச்சிருக்கீங்க. அப்ப அந்த சரத்துல வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆஹ் சர கலையில நீங்க நிக்கிறீங்க வச்சுக்கோமே. அப்படி வைக்கும்போது நீண்ட நெடுநாள் அந்த இடக்கலையும் பிங்கி வலது கலையும் இடது கலையும் உங்களுக்கு இங் இந்த இடத்துல போய் ஒரு உணர்வை தூண்டுங்கண்ணா. நீங்க நீண்ட நாள் பயிற்சி, ஓராண்டு பயிற்சியில எங்க என்ன மாறுதல் நடக்கும், ஈராண்டு பயிற்சியில எங்க என்ன மாறுதல் நடக்கும்னு சரநூலாக இருக்கட்டும் வாசி நூலாக இருக்கட்டும் அனுபவப்பட்ட யோகிகள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப வந்து நாம என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பயிற்சியை இடையீடு இல்லாம செய்யணும். அதுக்கேற்ற உணவுகள் எடுத்துக்கணும். சுழுமுனைங்கிறது சொல்லளவில் புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தை இல்லை, அது அனுபவ நிலையில் புரிந்து கொள்ளக்கூடியது. அந்த அனுபவமும் அது எத்தனை ஆண்டு காலம் பயிற்சி பண்ணா இந்த அனுபவம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடியது. நம்ம சங்கத்துல முப்பத்தி மூணு வருஷம் பயிற்சி பெற்ற ஒரு அடியவர் வந்து ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதாரு. மாதம் தவறாம பௌர்ணமிக்கு வருவாரு, சம்டைம்ஸ் மாதத்துக்கு ரெண்டு முறை கூட வருவாரு. இப்போ ஓராண்டு அவருடைய வேலை பணி காரணமாக வர முடியலை அப்படின்னு சொன்னார் சொன்னாரு. ஆனா திருவாசக தீக்கைக்கெல்லாம் வந்தாரு. முப்பது ஆண்டு காலம் நான் ஓடி ஓடி உழைச்சி நான் எதையுமே கண்டுக்கல, நான் ஒரு வேளைதான் சாப்பாடு சாப்பிடுறேன், எனக்கு ஏன் இந்த இந்த கொடுமை நடக்கு அப்படி சொல்லி போன ஒரு நாள் குலுங்கி குலுங்கி அழுனாரு. ஆஹ் அப்ப நான் அந்த தோட்டத்துல இருந்தேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அவர் வந்துட்டே இருந்தார். ஏதோ உம் ஒரு சனிக்கிழமை கவர்மெண்ட் லீவு கிடைக்கும் போலுக்கு ரெண்டு நாள் சனி ஞாயிறு சேர்த்து அதுல வந்துகிட்டே இருந்தாரு. ஒரு மாதத்துக்கு இரண்டு முறை வந்து நாலு நாள் தங்கிட்டு போவார். அப்ப அவர் ரொம்ப அளவு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி தங்கம், நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுனேன் அப்படி சொன்னேன். ஒரு அழுகை, ஏன்னா வர நேரமெல்லாம் ஏதாவது அழுதுகிட்டே போறாரு அப்படின்ட்டு. அப்புறம் அவர் வந்த வந்து ஒரு நாள் இயல்பாக காலையில நான் சோறாக்கி வச்சுட்டு அன்பர்கள் இருந்தா அவங்க ஏதேனும் கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன். ஒரு இடத்துல போய் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு இருந்துட்டு வருவேன். வந்த பிறகு அவர் கேள்வி கேட்டாரு. அப்போ சரி வாங்க, ஒரு ஒரு இல்லை, நானு அவர் அவருடைய நண்பர் மொத்தம் மூணு பேர் தான் அந்த அந்த ஏரியாவில இருந்தோம். வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல கூட்டு வச்சு லேசாக ஒரு தொடு ஒரு கொடுத்தேனா அவர் அப்படியே வந்து அந்த அந்த மூல ஆற்றல் மேல் எழும்பும் போது இரண்டு ஆதாரம் கடந்திருக்கலாம். நான் அப்படி அப்படி ஃபீல் பண்ணினேன். அப்படி துள்ளி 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 விழுந்துட்டாரு. நான் அப்படியே சாட்சியா அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் நான் சொன்னேன், கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கோங்க, ஒண்ணும் நடக்கல, உங்களுக்கு பயமெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கோங்க, அம்மா இங்கேதான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவருடைய அந்த அந்த ஆட்டம் வந்து ஒரு ஐந்து நிமிடம் நின்று ஆடி இருப்பாரு. அந்த அஞ்சு நிமிஷமும் அஞ்சு மணி நேரம் மாதிரி பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தோன்ற மாதிரி அவருடைய அந்த ஆட்டம் வந்து அப்படி நிக்கவே இல்லாம ஆடிடுச்சு. எல்லாரும் அவரே பாக்குறாங்க, என்னையே பாக்குறாங்க. நான் நான் என்னமோ கொலை குற்றம் செஞ்ச மாதிரி எல்லாரும் என்னைய பாக்குறாங்க. நான் ஒண்ணுமே சே நான் நான் நானா எங்க அங்க என்ன வேதித்தல் வேதி அப்படின்னு சொன்னார் பாருங்க, என்ன வேதித்தல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி இந்த நிகழ்வை சொல்றேன். இப்ப இந்த பக்கத்து தோட்டத்துல நான் இங்க வந்த பிறகு நடந்த நிகழ்வு தான் இது. பத்தொன்பதுல நாங்க வந்த அந்த நேரத்துல நடந்திருக்கலாம். ஆஹ் இப்ப ஆறு வருஷத்துக்கு முன்னால. அப்புறம் அவர் உடம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆடி மெதுவா இருந்தது. பட் ஷிவரிங் இருந்துகிட்டே இருந்தது, நடுக்கம்னு சொல்லுவோம்ல, அதுல இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அவருக்கு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு மீண்டும் ஒரு தடவை தோலெல்லாம் வருடி விட்டேன். அப்புறம் சமாதானம் ஆயிட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் உம் அவர் கூட வந்திருந்த அன்பர், அவரும் கூட அந்த வாசி பழக்கத்துல உள்ளவர் தான். அப்ப நான் வந்து அவர் வந்து அம்மா நானும் இது இந்த மாதிரி ஒரு அனுபவம் பெற விரும்புறேன் அப்படின்னாரு. இல்ல அந்த அந்த ஸ்டேஜ் நீங்க தாண்டிட்டீங்க தங்கம், அந்த அவர் இருக்கிற ஸ்டேஜை நல்லா கொஞ்சம் பொறுமை, அவர் முன்னாலே இதை சொல்ல முடியாது. அப்போ நான் நீங்க இன்னும் கொஞ்சம் வேற உங்களுக்கு வேற மாதிரி செய்யணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படி சொல்லிட்டு நான் உட்கார்ந்திருந்தேன். அப்புறம் வந்து அவரு அவர் இயல்பு ஸ்தானத்துக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்க வேணும் வேணும்னு கேட்டு அழுவீங்கல்ல, உடலை பக்குவப்படுத்திருந்தா இது நடக்காதானே, உடலை பக்குவப்படுத்திருந்தா இந்த மாதிரி ஒரு பதற்றம் வந்திருக்காது, மனதை பக்குவப்படுத்திருந்தா இந்த மாதிரி ஒரு பதற்றம் வந்திருக்காது. நீ சுழிமுனைன்னு லேசா சொல்லிட்டீங்க ராஜா, அதை பெற்றுக்கொள்வதற்கு நமது மனமும் உடலும் தயாராக இருக்கணும். அங்க என்ன ரியாக்ஷன் நடக்குது, அதாவது வேதித்தல், அங்க என்ன வேதித்தல் நடக்குன்னு நீங்க சாட்சி பூர்வமா பார்த்துட்டு இருக்கணும். நம்ம மனதுல எங்க ஓட்ட விழுது, எங்க ஈகோ தட்டுது, எங்க நாம் வந்து அஹ் இந்த மாதிரி ஒரு பய உணர்வு இருக்கு அப்படின்னு பெருமானார் சொல்றாரு. மரணம் பயம் என்று இவை இரண்டின் அச்சம் தீர்த்த கருணை கடலுக்கே சென்றுவதாய் கொத்தும்பி அப்படிங்கிறார்.
கருவி கரணங்களெல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு. எப்ப இது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒண்ணு சொல்றார். கருவி கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கருவில நம்ம மனம் நிக்க கூடாது கண்ணுக்கு. கருவின்னா அந்த ஆஹ் நம்மளுடைய புலன்கள் பொறிகள் இவைகள் எல்லாமே கருவி. கருவி கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் அவர் சொல்றார் பாருங்க. அந்த இன்னைக்கு அன்பர் காலையில பேசும்போது சொன்னார் பாருங்க, தொண்டை சக்கரத்துல வந்து இறைவன் வந்து விஷத்தை உள்வாங்கிக்கவும் வெளிவாங்கிக்கவும் இல்லாமல் நடுமத்தியில் தக்க வைத்துக் கொள்வதற்கு எவ்வளவு பயிற்சி வேணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதெல்லாம் நடக்காம எனக்கு சுழிமுனை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஆமா, நாங்களே அது நடக்கிறதுக்கு தானே உங்களை கேட்கிறோம். அது நடந்த பிறகு எதுக்கு நீங்க உங்க துணை அப்படின்னு சொல்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நீங்க. அது நடக்கிறதுக்கு நீங்க வந்து கருவி கரணங்களை எங்கே பதித்துள்ளீர்கள்? விதை எங்க பதியம் போட்டிருக்கீங்க? கருவி கரணங்களை தூக்கி தூர போட்டீங்களா பாருங்க. நேத்தைக்கு ஒரு விசித்திரமான அடியவர் எங்கிட்ட வந்தார். நேத்தைக்கே முன்தினம் நான் நினைக்கிறேன். உங்ககிட்ட சொன்ன என்னுடைய சோலை எடுத்து தனியா வச்சுட்டு எனக்கு ஏவல் பில்லி செஞ்சுட்டாங்க. சோலை எடுத்து தனியா நீங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இது புரிஞ்சுக்கக்கூடிய சப்ஜெக்டும் இல்லை. அதுக்கு அவங்களுக்கு சொல்யூஷன் சொல்றதுக்கு, ஒரு சால்வேஷன் சொல்றதுக்கு இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. மனக்குழப்பம் எப்படி சோலை தூக்கி தனியா வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நான் வந்து நான் வந்து ஒரு பிராணிக் ஹீலர் எப்படி எங்க படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க ஒரு மூணு தளம் நாலு தளம் சொன்னாங்க. எனக்கு எதுவுமே அந்த தளம் பற்றி எனக்கு தெரியாது. அப்போ அந்த சோலை தூக்கி தனியா வைக்கிறதுன்னா அப்ப இவங்க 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 என்ன இதுல சொல்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. எனக்கு உடனேவும் இந்த காசிக்கு போறவங்க வந்து கயையில போய் பிண்டங்கரைக்கிறதுக்கு ஆஹ் என்னுடைய ஆன்மாவுக்கு வந்து யாருமே வந்து சாப்பாடு போட மாட்டாங்க நான் செத்த பிறகு, அதனால இப்ப நானே போட்டுக்கிறேன், எனக்கு நானே பிண்டம் போட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு சம்பிரதாயத்தார் செய்யறாங்க. இன்ன வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் விவரமான பண்டாக்கள் சொல்லுவான், ஏய் நீ இங்க வச்சே ஆன்மாக்கு பிண்டம் போட்டு வீட்டுல போய் சமமாவாடா போற போடா அப்படின்பான். கொடுக்க மாட்டான். சில பண்டாக்கள் கொடுக்க மாட்டாங்க. சில பேரு அவங்க அவனுக்கு என்ன புரிய வைக்கிறது ஓ அப்படின்னு கொடுத்துருவாங்க. எதுக்கு சொல்றேன், சோலை எடுத்து தனியா வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பெரிய ஆள் இல்லை. அந்த பிராணிக் ஹீலிங்க கூடிய பேர்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வேதித்தல் ஒழுங்காக நடக்காதனால இது மாதிரி நடக்கு. இப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, சுழிமுனை அப்படிங்கக்கூடியது எப்படி அப்படிங்கிற சொல்றேன். சுழிமுனைங்கக்கூடியது இரண்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அகர உகர கலைகள் இரண்டும். சந்திரனுக்கு பதினாறு கலைகள் உண்டு குழந்தைங்களா.
இந்த பதினாறு கலைகளும் நமக்கு ஆஹ் உடல் சார்ந்து எட்டு கலைகளும், உடல் கடந்து எட்டு கலைகளும் நம்மகிட்ட இருக்கு. உடல் சார்ந்து எட்டு கலைகள், உடல் கடந்து எட்டு கலைகள் இருக்கு. அப்ப இந்த உடல் சார்ந்த கலைகளையே நம்ம செப்பனிடல, உடல் கடந்த கலையை பத்தி நம்ம இதை எப்படி பேசுறது? சுழிமுனைங்கிறது நம்மளுடைய உடல் சார்ந்து இருக்கக்கூடிய எட்டு கலைகள்ல அகரகலை, உகரகலை, மகரகலை, விந்துகலை, ஆஹ் அப்புறம் வந்து அது அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கலைகள் இருக்கு கண்ணா. இந்த கலைகள் எல்லாமே இரண்டரை இரண்டரை அங்குலம் நம்ம உடல்ல வேதித்தல் நடக்கும் எட்டு கலைகள்லையும். அதுக்கு பிறகு போய் அது உச்சந்தலையில போய் நிற்கும். அந்த உச்சந்தலையில நிற்கிற மூர்த்திக்கு பேரு சதாசிவ மூர்த்தி அப்படின்னு பேரு. அந்த சதாசிவ மூர்த்தியினுடைய ஒரு திருமுகம், இதை வந்து நமக்கு உடல் சார்ந்து நாம இந்த இந்த ஆஹ் அதாவது இந்த அஞ்சு மூர்த்தங்களையும் உடல் சார்ந்து உலகியல் சார்ந்து வச்சிருக்கிறாங்க. சிவன் கோயில்கள்ல சதாசிவ மூர்த்த திருக்கோலம் அப்படிங்கக்கூடியது அஞ்சு மூர்த்தங்கள், அஞ்சு முகங்கள் கொண்ட திருமேனின்னு நீங்க நேபாள் போயிருக்கிற இடத்துல அந்த அஞ்சு திருமுகத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம் நேபாளில. ஆனா அங்க எல்லாம் கோயில் பாருங்க, சுத்தி ஒரு நூத்தி எட்டு சிவலிங்கமா ஆயிரத்தி எட்டு சிவலிங்கமா, எனக்கு இப்ப சரியா நினைவில் இல்லை. நான் போய் ஆஹ் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாச்சு. பெருக்குமாரெல்லாம் அது பக்கத்துல அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்காங்க கண்ணி. சில பெருக்குமாறு லிங்க திருமேனி மேலேயே இருக்கு. ஆஹ் எனக்கு இவங்க என்ன என்ன கான்செப்டோ நம்ம அது சொல்ல முடியாது. பறவைகள் பாத்தீங்கன்னா, புறாக்கள் பாத்தீங்கன்னா அங்க ஒரு மூன்று தினங்கள் தங்கி இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த இடத்துல ஒரு மழை பெஞ்சிச்சு பாருங்க, அங்க இருக்கவே முடியல. ஆஹ் அந்த அந்த பஞ்சமுகங்கள் நமக்கு காட்டுற அனுபவத்தை அவங்க வெளியே காமிச்சு வச்சிருக்கிறாங்க. பஞ்சமுகங்கள் எனக்குள்ள இருக்கு. எங்க இருக்கு? நான் வந்து இங்க பார்த்து இருக்கிறோம்னா எனக்கு இந்த பக்கமா இருக்கக்கூடிய மூர்த்தத்துக்கு பேரு வாமதேவ மூர்த்தின்னு இருக்கு. இந்த பக்கமா இருக்கக்கூடிய மூர்த்தத்துக்கு பேரு அகோர மூர்த்தம்னு இருக்கு. என்னுடைய வாசி கலைகள் என் நான் வந்து என்ன இப்ப நீங்க சுழிமுனை அப்படின்னு கேட்டீங்கல்ல, அதுக்கான விளக்கமாக நான் சொல்றேன். என்னுடைய கலைகள் வந்து மிக நுட்பமாக போகும்போது அது வந்து மூக்குல உள்ள இந்த இந்த இடத்துல போய் நிற்கும். அதுக்கு மேல ரெண்டரை ரெண்டரை அங்கலமா அது பயணிக்கும் போது அந்த சுழிமுனை ஆற்றல் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த உணர்வுகளை தட்டி எழுப்பி அங்க ஒற்றை அடிச்சுக்கிட்டே போகும். ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ஆஹ் நீர் நீர் பாய்ச்சி இந்த இந்த கார்கள் எல்லாம் கழுகுறதை நான் பார்த்திருக்கேன். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அந்த கட்டிடங்கள் எல்லாம் கழுவி விட்டுறதை நான் பார்த்திருக்கிறேன். அவங்க வந்து அந்த அந்த தண்ணியை வந்து அப்படி அடிக்கும் போது அதுல உள்ள அழுக்குகள் எல்லாமே வழிஞ்சிரும். நீங்க உங்க உடம்புல இந்த சுழுமுனை ஆற்றல் செயல்படும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய அண்ட துரிசு, அகவல்ல இதை சொல்றார், அண்ட துரிசு, அகில துரிசு, பிண்ட துரிசு, பேருயிர் துரிசு இத்தனையும் நீங்கும் அப்படிங்கிறார். அப்போ அண்டத்தில் உள்ள துரிசையும் ஒரு குறைஞ்சபட்சம் நம்மளுடைய மூச்சு காற்று இந்த வளாகத்தை சுத்தினாலும் நான் கொஞ்சம் துரிசுகள் நீக்கணும் தானே. இந்த வளாகத்துல உண்டான அன்பர்களுக்குனாலும் நான் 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 சுழிமுனை கண்ட பின் அப்படின்னு நான் சொல்றேன், நான் சுழிமுனை கண்டுட்டேன் குழந்தைங்களா அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன், வச்சுக்கோ பேச்சுக்கு. குறைஞ்சபட்சம் இதனால நீக்கணும் தானே. அது நீக்கலை அப்படின்னா நான் சுழுமுனை என்ன கண்டிருப்பேன்? இறைவன் வந்து நமக்கு காமிக்கிறான், நீ இதுக்கு மேல போனாதான் கண்ணு உனக்கு வந்து ஆஹ் அந்த சுழுமுனை ஆற்றல் செயல்படும். அதாவது காமத்தை நான் ஜெயிச்சுட்டேன், கோபத்தை நான் ஜெயிச்சுட்டேன். பெருக்கியார் என் பக்கத்துல இருந்து நச்சு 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 நச்சுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்கள ஒரு சாட்சி மாத்திரமாக நான் பார்க்கிறேன். ஏதோ ஒரு பிறவியில் உண்டான வினை இவர்கள் மூலமாக எனக்கு கழிக்கிறது, ஒரு சாட்சி மாத்திரமா நான் அவங்கள பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் ஓரளவிற்கு அந்த பேரண்ட நாயகனுடைய அருள் வல்லபத்தை தாங்கிக் கொள்வதற்கு இந்த உடம்பை வந்து நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் கண்ணு. நீங்க இந்த உடம்பு நமக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த பேருணர்வு நமக்குள்ள வந்து தங்குறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது தங்கும் இடம் இதுதான். அததான் வந்து வெளியானோர் திருமேனியே இறைவனுடைய தங்கும் இடம் அப்படின்னு சொல்ற வெளியானார் திரு. அப்புறம் அந்த வெளி அனுபவத்தை பெறுவதற்கு நம்மளை நம்ம தயாரிச்சுக்கல அப்படின்னு வச்சுக்கோமே பேச்சுக்கு. அப்புறம் நம்ம என்ன படிச்சு என்ன பண்ண, சுழிமுனை கண்டபின் அப்படின்னு சொல்றாருல. அப்ப வினை சுற்றங்கள் நம்மளை விட்டு போயிரும் குழந்தைங்களா. அருவினை சுற்றம் அப்படின்னு சொல்றாரு. வினை சுற்றங்கள், பொண்டாட்டி பிள்ளை இதெல்லாம் நம்ம விட்டுட்டு ஓடிடணும் அம்மா, இல்ல அவங்க நம்மளை விட்டுட்டு ஓடிடுவாங்க. நம்ம விட்டுட்டு போகவே வேண்டாம், விட்டுட்டு போகவும் கூடாது. அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. எப்படி போவாங்க? இவங்க கூட வாழ்க்கை நடத்தி எனக்கு எந்த சுகத்தையும் காணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் வந்து அந்த பிள்ளைங்க எங்க அப்பாவுக்கு நான் வந்து இப்ப என்ன என்ன இப்ப உள்ள பென்ஸ் காரா என்ன காரோ அது கேட்டேன், அதுக்கு என்னென்னமோ பேர் சொல்றாங்க. எனக்கு அதை பத்தி கார்லாம் என்னை பத்தி எனக்கு தெரியாது குழந்தைங்க. அந்த கார் வாங்கி கேட்டேன், இந்த கார் வாங்கி கேட்டேன்.
அதுவும் போயிடும். அப்ப அவங்க அப்படிதான் எல்லாமே. அப்போ வினை சுற்றம் நம்மளை விட்டு போகணும். நம்ம பேர்ல அவங்க அருவருப்பு கொண்டு கூட போகட்டும், வெறுப்பு கொண்டு கூட போகட்டும், அப்புறம் வந்து நம்மளை திட்டிட்டு கூட போகட்டும், நம்ம அவங்க சொத்தை அனுபவிச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு கூட போகட்டும், நம்ம கலங்காத சித்தத்திடத்தில் பூனையனை யான் கடந்தேன். இப்படிதான் இவங்க இருப்பாங்க, இப்படிதான் இவங்க இருப்பாங்க. எனக்கு முன்னால் வந்த மணிவாசக பெருந்தகை, எனக்கு முன்னால் வந்த அப்பர் சுவாமிகள், எனக்கு முன்னால் வந்த வள்ளல் பெருமானார், எனக்கு முன்னால் வந்த தாயுமான சுவாமிகள், கொடுமை கொடுமை கண்ண தாயுமான சுவாமிகளுக்கு நடந்த கொடுமை. துரியம் கடந்த நிலையில் ஒன் இருந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் மேல நெருப்பை பத்த வச்சுட்டாங்க. என்ன நடக்கும் அந்த உலகத்துல? அவர் கண்டுக்கவே இல்லையே, கண்டுக்கவே இல்லை. இதுதான் விதி, நான் அப்படியே ஏத்துக்கிறேன் அப்படின்னு. அப்படி மாதிரி உங்களுக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுழுமுனை உங்களுக்கு தன்னால திறக்கும். அப்ப இப்ப வாசி பயிற்சி பண்றவங்களுக்கு எல்லாம் திறக்கலையாமா அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 நீ எத்தனை ஒன்பதும் போட்டுக்கோங்க, சதம் திறக்கும். அது திறந்திருந்தா உம் நீங்க வந்து ஆஹ் இந்த ஒரு ஒரு குருநாதர் குருகுலத்துக்கு கீழே உண்டான அன்பர்கள் வந்து காசு பணம் வாங்கிட்டு வாசியை கத்துத்தரக்கூடாதுன்னு ஒரு குருகுலத்துல ஒரு அன்பர் சொல்லி இருக்கிறார். அவருக்கு கீழே உள்ளவங்க காசு வாங்கிட்டு சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் ஆஹ் அந்த அன்பர்கள் வந்து என் நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு என்ன தெரியும் நினைக்கல, அந்த அந்த அன்பர்கள் வந்து என்னை அடிக்கடி பார்க்க வருவாங்க. ஆஹ் என்கிட்ட என் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு இப்ப எதுவுமே நினைவில்லை குழந்தைங்களா, நேற்றுக்கு என்ன காலையில சமைச்சு வைக்கிறேன், மத்தியானம் போய் சாப்பிட போகும்போது என்ன சமைச்சோம்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். ஆனா நான் நல்ல இன்வால்மெண்டா தான் எல்லாம் செய்யறேன். பக்கத்துல ஒண்ணுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் வேற வச்சுக்கிறேன். ஆஹ் என்னவோ அவங்க கைட் பண்ணி தான் நான் செய்யறேன், நானாவும் செய்யலை, எனக்கு செய்ய தெரியலன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சுழுமுனை கண்ட பின் என்ன நடக்கும்? தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே.